ஒரு பீஸ்ஃபுல்லான சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு நம்ம வாழ்க்கையில் 3 முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த vlogல நான் சொல்ல போகிறேன். யூஸ்ஃபுல் அண்ட் இன்ஃபர்மேட்டிவ் vlogsக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Hello, good day to all. Welcome back to our channel, The Home Director. ஜெனட்டிக்காக ஒரு சில டிசீஸ் வர்றதுக்கு 10% வாய்ப்பு இருக்கிறதா டாக்டர் சொல்கிறாங்க. அதனால ஒரு சில ப்ரிகாஷன்ஸ் நான் எடுத்திருக்கேன். ஆவாரம் பூ தண்ணியில் கொதிக்க வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி செம்பருத்தி பூ, அது வந்துட்டு ஃப்ளவராக நமக்கு டெய்லி கிடைக்கிறது கஷ்டம். ஸோ அதனால் வந்து பொடி வாங்கி டீ மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் சொல்ல போகிறது தான் ரொம்பவே முக்கியமான ஒரு டிப்பு. இது டாக்டர் ஆஷா லெனின் இருக்காங்களா, அவங்க ரெசிபி தான் இது. கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம் மூணும் வந்து சம அளவு எடுத்துகிட்டு லைட்டாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சிட்டிகை வாயில் போட்டுட்டு வார்ம் வாட்டர் குடிச்சிக்கணும். நான் வந்து கொஞ்சம் வெந்தயம் அதிக குவான்டிட்டி வந்து வறுத்துருக்கேன். ஏன்னா எனக்கு வேறு ஒரு ரெசிபிக்காக. வறுத்துட்டு ஒரு அகலமான தட்டில் மாற்றிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தண்ணியெல்லாம் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நல்லா ட்ரையாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த டிப்பு, குக்கும்பர், கேரட் இதெல்லாம் ஒரு பாக்ஸில் டிஷ்யூ போட்டு கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்றைக்கெலாம் வெஜிடபிள்ஸ் வந்து கம்மியாக சமைக்கிறோமோ அன்றைக்கி வந்துட்டு ஈஸியாக இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து ஒரு சாலட் மாதிரி பண்ணி நம்ம சர்வ் பண்ணலாம். இது வந்து நான் சொல்கிறது எல்லாமே ஒரு 2-3 டேஸ்க்கு தான். ஒரு 4-5 டேஸ்க்கு மேலே வந்து ஃப்ரிட்ஜில் அதிக நாள் வந்து நான் எதுவுமே ஸ்டோர் பண்ண மாட்டேன். இது உங்களுக்கும் ஒரு சின்ன டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்தந்த வீக் உள்ள வெஜிடபிள்ஸ் நம்ம வாங்கி அந்தந்த வாரத்தோடு வந்து அப்படியே முடிச்சுக்கணும். நம்ம என்ன சமைக்க போகிறோமோ அதை பேஸ் பண்ணி தான் வெஜிடபிள்ஸ் வாங்கணும். நம்மக்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம குக் பண்ணணும். பாப்பாவுக்கு வந்து லாஸ்ட் வீக் ஸ்கூலில் ஆர்ட் இன்டகிரேஷன் ப்ராஜெக்ட் இருந்துச்சு. ஏதாவது ஒரு டாபிக் தருவாங்க எவ்ரி இயர் வந்து ஒரு பிளேஸ் அல்லது ஏதாவது ஒரு டாபிக், ஜென்ரல் டாபிக் வந்து கொடுப்பாங்க. அந்த ஒரு டாப்பிக்கை பேஸ் பண்ணி 5 சப்ஜெக்ட்லேயே வந்து ப்ராஜெக்ட் பண்ணணும். இந்த வருஷம் பாப்பா கொடுத்த டாபிக் வந்து குஜராத், அவங்களோட யூனிக்னஸ், அவங்களோட ஆர்ட்டு, இதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கேதர் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து பண்ணணும். இது வந்து டை அண்ட் டை ப்ராஜெக்ட். ஒரு ஒயிட் கிளாத்தில் வந்துட்டு அங்கங்கே பீட்ஸ் வச்சு ஒரு பேண்ட் போட்டு டை பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு எந்த இடத்துல டை பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துலலாம் மட்டும் ஒரு கலர், அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ஒயிட் கிளாத் ஃபுல்லாக வந்துட்டு ஒரு கலர் கொடுத்துட்டு அது வந்து ட்ரை பண்ணி ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி டிசைன் வந்து வரும். நெக்ஸ்ட் வந்து பாந்தனி ஆர்ட் ப்ராஜெக்ட். இது ஒன்றும் இல்லை, நம்ம ஷாலில் நம்ம காட்டன் சாரீஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு காட்டன் டாப்ஸ் இதுலெல்லாம் வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, இதான் வந்து பாந்தனி ஆர்ட்டு. இந்த ரெண்டு பக்கமும் வந்து எக்ஸாம்பிள் பிக்சர்ஸ் வந்து ஸ்டிக் பண்ணியிருக்கா. சென்டரில் வந்து அந்த ஆர்ட் பற்றி எழுதியிருக்கா. எனக்கே வந்து இது இப்போ தான் தெரியும். நம்ம பசங்களோட சேர்ந்து நம்மளும் லேர்ன் பண்ணுறோம் அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். பசங்க வந்து ப்ராஜெக்ட் பண்ணும்போது ஒரு சின்ன டிப்பு, அவங்களுக்கு நம்முடைய சப்போர்ட் வந்து ஃபுல்லாகவே கொடுக்கலாம், 100% வந்து கொடுக்கலாம், பக்கத்துலேயே இருந்து வந்து பண்ண வைக்கலாம். ஆனால் ப்ராஜெக்ட் மட்டும் பசங்க தான் பண்ணணும், அவங்க கையால் தான் பண்ணணும். அதுதான் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ப்ராப்பர் கைடன்ஸாக இருக்க முடியும். இது வந்து பாந்தனி ஆர்ட்டுக்கு ஏதாவது ஒரு கிளாத் வந்து எடுத்துகிட்டு வந்து டிஸ்பிளே பண்ண சொன்னாங்க. இது அவளோட க்ரியேட்டிவிட்டி. ஷாலை வந்து அப்படியே பொம்மைக்கு ஒரு சாரீ மாதிரி கட்டி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போனா. இப்போ ஆன் டயட் பார்க்கலாம். இன்றைக்கி ஆன் டயட்டில் ஒரு வித்தியாசமான ரெசிபி, korean ஸ்டைலில் வெஜிடபிள்ஸும் சிக்கனும் சேர்த்து ஒரு சூப் வந்து பார்க்கலாம். இது வந்து டிட்டோ அவங்க சூப் இல்லை, கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு சூப் வந்து நான் பண்ணியிருந்தேன். இதுக்கு ஒரு பேனில் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து கொஞ்சம் நிறைய பூண்டு மட்டும் நைஸாக சாப் பண்ணி சேர்த்துட்டு, ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் இல்லை, லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் கொஞ்சம் ஆனியன் சேர்த்து, ஆனியன் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் நிறைய தக்காளி எடுத்துகிட்டு தக்காளியை நைஸாக சாப் பண்ணி அது கூட சேர்த்துருக்கேன். ஏன்னா அவங்க வந்துட்டு அந்த korean சீசனிங், டொமேட்டோ பியூரி இதெல்லாம் வந்து சேர்ப்பாங்க. நான் அதெல்லாம் எதுவும் பண்ணல. அதுக்கு பதிலாக தக்காளி மட்டும் நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருந்த சிக்கன் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சிக்கன் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாகவே சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் பெரிய பீஸாகவே சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள் மட்டும் வந்து சேர்த்துருக்கேன். காஷ்மீரி பவுடரும் போடலாம், ஆனால் வந்துட்டு காரம் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் வந்துட்டு கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன் தனி மிளகாய் தூள். அது கூட முள்ளங்கி அப்புறம் வந்து குக்கும்பர் இது ரெண்டும் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். டாக்டர்ஸ் வந்து ப்ரோட்டீன் எடுக்கும்போது ப்ரோட்டீன் மட்டும் ஃபுல்லாக எடுக்காதீங்க, கூடவே வந்துட்டு நிறைய வெஜிடபிள்ஸும் சேர்த்து சாப்பிடுங்க அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாளைக்கு குக் பண்ணுறோம் அப்படின்னா 2-3 வெரைட்டிஸ் வந்து செய்ய தேவையில்லை. ஒரே ரெசிபிலே வந்து அவங்க சொல்கிற மாதிரி அந்த டயட்டை வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த ரெசிபி வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
வெஜிடபிள்ஸ், ரெட் சில்லி பவுடர் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வந்து குக் பண்ணிடணும். குக் பண்ணி ஓப்பன் பண்ணால் நல்லா சூப்பி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக க்ரீன் சில்லி கட் பண்ணி தூவிட்டு கொஞ்சம் பன்னீர் வந்து பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு, வேகணும்னு அவசியம் இல்லை, பட் இருந்தாலும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம மூடி போட்டு குக் பண்ணி அப்படியே ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். korean ஸ்டைலில் வேறு லெவல் டேஸ்ட்டில் ஒரு சூப் வந்து ரெடி ஆகிடும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி நம்ம ஸ்டைல்லையே சமைச்சு நம்ம வந்து சர்வ் பண்ணி சாப்பிட்டு போர் அடிக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். எல்லா korean ரெஸ்டாரண்ட்லேயும் இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக மெனுவில் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வேர்க்கடலை வந்து நான் ஊற வச்சுருந்தேன். அதை வேக வச்சுட்டு அது கூடவே கொஞ்சம் சாக்லேட் சிரப் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். ஆனால் அவங்க ரெஸ்டாரண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பாகு, நாட்டு சர்க்கரை அல்லது வந்துட்டு ஜாகரி பவுட்ரு தான் மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ண மாதிரி எனக்கு டேஸ்ட் வந்து தெரிஞ்சுது. ஸோ அதுதான் வந்து ஹெல்த்தியும் கூட. அதே மாதிரி ஃபிஷ் வந்து கண்டிப்பாக சர்வ் பண்ணுவாங்க அவங்க. ஏதாவது ஒரு டெக்ஸ்சரில் வந்து ஃபிஷ் வந்து குக் பண்ணி அது வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஆனால் என்ன இதில் பெரிய ஹைலைட்னா, இவ்வளோ சைட் டிஷ்க்கு சின்னோண்டு ஒரு பவுலில் தான் வந்து ரைஸ் வந்து சர்வ் பண்ணுவாங்க. பாப்பா கிட்ட நைட்டே கிடையாது. அவள் ரொம்ப ஆசைப்பட்டா அப்படின்றதுனால அம்மா ஒரு நைட்டி வாங்கி கொடுத்தாங்க. அது வந்து ஹைட் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. சரி, டைலருக்கு ஒரு 100 ருபீஸ் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு நானே கட் பண்ணி தைச்சேன். கரெக்டான ஹைட் நமக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு எக்ஸஸ் துணியை எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக மடித்து அந்த ஊசி வந்துட்டு நேர்கோட்டில் ட்ராவல் ஆகுற மாதிரி நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான். மிஷின் தையலை விட ஸ்ட்ராங்காக வரும். ஆனால் என்ன, கொஞ்சம் நீட்டாக மடித்து ப்ராப்பராக வந்து நம்ம தைக்கணும். இந்த மாதிரி அந்த தையல் மட்டும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி வந்து நம்ம பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு எட்ஜில் ஸ்டார்ட் பண்ணி இன்னொரு எட்ஜில் வந்து நம்ம முடிச்சுக்கணும். கடைசியாக வந்து முடிக்கிற இடத்துல வந்து லாஸ்ட்டு தையலில் ஊசியை வந்துட்டு விட்டு ஒரு 2-3 வாட்டி நூல் சுற்றிட்டு நாட் போட்டு கட் பண்ணோன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், பிரியவே பிரியாது. இதில் வந்து அந்த மடிப்பு வந்து 2 மடிப்பு மடிக்கணும், ஒரே மடிப்பில் தைக்கக்கூடாது. அப்போ தான் வந்துட்டு தையல் ஸ்ட்ராங்காக நிற்கும். நான் வந்து வீட்டில் நைட்டியில் அந்த பாக்கெட்டில் கை விட்டுட்டு சுற்றிட்டுருப்பேன். அதே மாதிரி அவளுக்கும் போட்டுக்கணுமா. ஸோ தச்சு முடித்த உடனே வாங்கி போட்டுட்டு பாக்கெட்டில் கை விட்டுட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டா. சேம் கலர் நூல் போட்டால் இன்னுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். என்கிட்ட வந்து ப்ளூ கலர் நூல் இல்லை, அதனால் நான் ஒயிட் போட்டிருக்கேன். சரி ஓகே, வீட்டில் போடுறது தானே அப்படின்ட்டு. சேம் கலர் நூல் போட்டிங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டிச் பண்ணுற இருக்கிறதே தெரியாது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செம்பருத்தி பொடி இருக்குல்ல, அதை வந்துட்டு டீ ஃபார்மில் தான் வந்து இப்போ நான் குடிக்கிறேன். வீட்டில் 2 பேருமே வந்து குடிக்கிறோம். இதில் வந்து எந்த டேஸ்ட்டுமே இருக்காது. சும்மா வந்துட்டு சாதாரணமாக ஒரு தண்ணி குடித்தா நமக்கு எப்படி இருக்கும், கசப்பு அந்த மாதிரிலாம் எந்த ஃப்ளேவருமே இருக்காது. நல்லாயிருக்கும். ஸோ வந்து குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. பாப்பாவே கேட்பா, ஆனால் அவளுக்கு கொடுக்கலாமான்னு தெரியல, அதனால வந்து நான் கொடுக்கறதில்ல. இன்றைக்கி பெர்ஃபார்ம் டெய்லியில் ஒரு 3 முக்கியமான டிப்ஸ் வந்து பார்க்கலாம். லைஃப்பில் நம்ம கோலை அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் நம்ம கெத்தாக, ரெடியாக, போல்டாக நிற்கணும். ரெண்டாவது, உங்கள் லைஃப்லேருந்து தயவு செஞ்சு நெகட்டிவ் பீப்புள்ஸை இம்மிடியட்டாக எரேஸ் பண்ணிவிடுங்க, ரிமூவ் பண்ணிவிடுங்க. மூணாவது, ஒருத்தவங்க கூடவே இருந்து நீங்கள் அன்பு காட்டும்போது, அக்கறை காட்டும்போது உங்களை புரிஞ்சுக்காத ஒருத்தர் நீங்கள் இல்லாதப்போ தான் உங்கள் அருமை தெரியும் அப்படின்னு தப்பாக நம்பிக்கை வச்சுக்கிட்டு விழுந்து விழுந்து யாருக்கும் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணி பணிவிடை பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் இருக்கும்போதே, கூட இருக்கும்போது அவங்களுக்கு பண்ண உதவிகளை மறந்துட்டு உங்களை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போகிறவங்க நீங்கள் இல்லாதப்ப கண்டிப்பாக உங்களை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. ஒரே ஒரு விஷயந்தான் நடக்கும், நீங்கள் இல்லாத கேப்பை வேற யாராவது ஒருத்தர் பயன்படுத்துவாங்களே தவிர வேற எந்த நல்லதும் உங்களுக்கு நடக்காது. இது வந்து என்னோட அனுபவத்துலேருந்து நான் வந்து சொல்கிறேன். உங்கள் டைமை ஃபஸ்ட்டு யாருக்காகவும் வேஸ்ட் பண்ண ரெடியாக இருக்காதீங்க. உங்கள் டைம் வந்து உங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷியஸ் அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு உணர்ந்து உங்களுக்கு தேவையான, உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான, உங்கள் கோலுக்கு தேவையான வேலைகளை செய்கிறதுக்கு மட்டும் உங்களோட டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதுக்காக வந்து யாருக்காகவும் நம்ம எந்த ஹெல்ப்பும் பண்ணக்கூடாது, அல்லது வந்து யாருக்கும் நம்ம வந்துட்டு அன்பாக இருக்கக்கூடாது, அக்கறையாக இருக்கக்கூடாது அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஒரு சில பீப்புள், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சில பீப்புள்ஸ்க்காக உங்கள் டைமையோ உங்கள் மணியையோ உங்களோட ஆரோக்கியத்தையோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக தயவு செஞ்சு வைக்காதீங்க. நம்மளை வழி நடத்துறதுக்கு 1000 நல்ல மனிதர்கள் இருக்காங்க. யாராவது ஒருத்தரை ரோல் மாடலாக எடுத்துகிட்டு உங்கள் வழியை பார்த்து போயிட்டே இருங்க. வெற்றி கண்டிப்பாக நம்மளை வந்து தேடி வரும். வேற ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு vlogல வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். உங்களுக்குள்ள உங்களை நீங்கள் நம்புங்க, வேற யாரையும் நம்பாதீங்க. Always believe in yourself. இந்த vlog உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் வந்து நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாமா? Take care, thank you.
There lies the lion in.